மொரிஷியஸ் நாட்டின் விடுதலைக்காக பல போராட்டங்களை நடத்தி அந்நாட்டின் தந்தை என போற்றப்படுபவர் சர் ஷிவோ சாகர் ராம்கூலம். இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரான இவர் மொரீஷியஸின் முதல் முதலமைச்சராகவும் பிரதமராகவும் கவர்னர் ஜெனரலாகவும் பணியாற்றியவர். அந்நாட்டு மக்களால் இவர் சாச்சா ராம்கூலம் என அன்போடு அழைக்கப்படுகிறார். இந்த நாட்டில் பூர்வகுடி மக்கள் என்று யாரும் இல்லை. பல நாடுகளிலிருந்து குடியேறியவர்களால் உருவானதே மொரீஷியஸ் என்னும் அழகிய தேசம். இங்கு வசிப்பவர்களில் கிட்டத்தட்ட 50% பேர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பலர் இங்கு முக்கிய பதவிகளில் இருக்கின்றனர். 2014ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி இங்கு 75,000 தமிழர்கள் வசித்து வருகின்றனர். மொரீஷியஸ் அரசின் வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தமிழ் மொழியும் இடம் பிடித்திருக்கிறது. பொதிகை தொலைக்காட்சியின் நிகழ்ச்சிகள் அங்கு ஒளிபரப்பாகின்றன. மொரீஷியஸ் நாட்டின் நாணயமும் ரூபாய் என்றே அழைக்கப்படுகிறது. ரூபாய் நோட்டுகளில் தமிழ் எழுத்துக்களும் எண்களும் இடம் பிடித்திருக்கின்றன. ரூபாய் நோட்டுகளில் தமிழ் எண்களை அச்சிட்டுள்ள ஒரே நாடு மொரீஷியஸ் தான். இங்கு பெரும்பான்மையான மக்கள் இந்துக்கள் என்பதால் 120 கோயில்கள் இருக்கின்றன. தைப்பூச நாளை தேசிய விடுமுறை தினமாக அறிவித்திருக்கிறது மொரீஷியஸ் அரசாங்கம். இங்குள்ள பல்கலைக்கழகத்தில் தமிழில் பட்டப்படிப்பு படிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு ஆகிய இரு மொழிகளும் மொரீஷியஸில் பரவலாக பேசப்படுகின்றன. கிரியோல் என்னும் மொழியும் அங்கு பயன்பாட்டில் இருக்கிறது. பிரெஞ்சு மொழி மற்றும் சில ஆப்பிரிக்க மொழிகளின் கலவையாக இது இருக்கிறது. சேகா இசை என்னும் இசை வடிவம் அந்நாட்டில் பிரபலமானதாக இருக்கிறது. சேகா இசைக்கு நடனமாடும் கலைஞர்கள் பெரும்பாலும் கால்களை தரையில் அழுத்தமாக பதிய வைத்தவாறு கைகள் மற்றும் உடலைக் கொண்டே நடன அசைவுகளை உருவாக்குகின்றனர். வித்தியாசமான இந்த நடனம் காண்போரை கவர்ந்து ரசிக்க வைக்கிறது. இந்தியர்களின் ஆதிக்கம் அதிகம் இருப்பதால் போஜ்புரி மொழியும் அங்கு அதிகம் பேசப்படும் மொழிகளில் ஒன்றாக இருக்கிறது. போஜ்புரி இசைக்கு நல்ல வரவேற்பு இருப்பதால் பல இசைக்குழுக்கள் அங்கு பிரபலமானவையாக இருக்கின்றன.
2017ஆம் ஆண்டு நிலவரப்படி உலக அளவில் 4 நாடுகள் மட்டுமே உள்நாட்டிலோ அல்லது அண்டை நாடுகளுடனோ எந்தவித பிரச்சனையும் இன்றி இருந்து வருகின்றன. அந்த 4 நாடுகளில் ஒன்று மொரீஷியஸ். மற்ற 3 நாடுகள் சிலி, உருகுவே மற்றும் போட்ஸ்வானா ஆகியவை ஆகும். அமைதியே உருவான நாடு என்பதால் மொரீஷியஸ் தனக்கென்று நிரந்தர இராணுவத்தை அமைத்துக் கொள்ளவில்லை. மொரீஷியஸின் கொடி சிவப்பு, ஊதா, மஞ்சள் மற்றும் பச்சை என 4 நிறங்களைக் கொண்டதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிவப்பு என்பது ரத்தம் சிந்தி விடுதலை பெற்றதையும், ஊதா என்பது மொரீஷியஸை சூழ்ந்துள்ள இந்திய பெருங்கடலையும் குறிக்கிறது. மஞ்சள் ஒளிமயமான மற்றும் வளமான எதிர்காலத்தை குறிப்பதாகவும், பச்சை நிறம் தீவில் உள்ள பசுமையை குறிப்பதாகவும் இருக்கிறது. உலகின் 3வது மிகப்பெரிய பவளப்பாறைகள் கொண்ட பகுதியாக மொரீஷியஸ் கடல் பகுதி அறியப்படுகிறது. இதனால் மொரீஷியஸ் கடல் பகுதிகள் ஆழ்கடல் நீச்சல் வீரர்களின் சொர்க்கமாக போற்றப்படுகின்றன. குளிர்கால குதிரை பந்தயம் அந்நாட்டின் முக்கிய விளையாட்டு பந்தயங்களில் ஒன்றாக இருக்கிறது. ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த போட்டியில் நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் கலந்து கொள்கின்றனர். மொரீஷியஸில் அரிய வகை பறவை இனமான இளஞ்சிவப்பு புறாக்கள் காணப்படுகின்றன. இதேபோல மொரீஷியஸில் மட்டுமே வாழ்ந்து சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு அடியோடு அழிந்த உயிரினம் டோடோ பறவைகள். 3 மீட்டர் உயரமும் 10 முதல் 17.5 கிலோ வரை எடை கொண்ட இந்த பறவைகள் பறக்க முடியாதவை. கொழு கொழுவென இருந்த இந்த பறவைகளுக்கு வளமான அந்த தீவில் எந்த போராட்டமும் இன்றி இரை கிடைத்தாலும் அவற்றை வேட்டையாட எந்த உயிரினமும் இல்லாததாலும் பறக்கும் அவசியமற்ற பறவைகளாக இருந்தன. 1598ஆம் ஆண்டு டச்சு மாலுமிகளின் பயணக் குறிப்பில் இந்த டோடோ பறவைகளைப் பற்றிய தகவல்கள் முதன்முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடைசியாக இந்த பறவையை 1662ஆம் ஆண்டு கண்டதாக சில குறிப்புகள் தெரிவிக்கின்றன. தீவில் குடியேறியவர்கள் இறைச்சிக்காக இந்த பறவைகளை கொன்று குவித்ததால் மனிதன் அங்கு காலடி எடுத்து வைத்த ஒரு நூற்றாண்டுக்குள் அவை முற்றிலும் அழிந்து போயின.
பச்சை காடுகள், வெண்மணல் கடற்கரை, நீல நிற கடல் என இயற்கையே பல வண்ணங்களை படைத்திருக்கும் மொரீஷியஸில் ஒரே இடத்தில் 7 நிறங்களைக் கொண்ட மண் காணப்படுகிறது. அதிசயமான அந்த இடம் குறித்து அறியலாம் இடைவேளைக்குப் பிறகு.